ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, மூணாரில் ஒரு புது அட்ராக்ஷன் தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. ஒரு double decker bus மூலமாக மூணாரில் ஒரு சில இடங்களை சுற்றி காட்டுறாங்க. அந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக, உங்களுக்கு சில தகவல்களை கொடுக்கறதுக்காக நான் இந்த வீடியோவை எடுக்கிறதுக்கு மூணாருக்கு போனேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் சென்னையிலிருந்து போடி நாயக்கனூருக்கு ட்ரெயினில் போனேன். போடி நாயக்கனூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூணாருக்கு பஸ்ஸில் போனேன். தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த போடி நாயக்கனூர் ஊர்லேருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் மூணார் இருக்குது. போடி நாயக்கனூர்லேருந்து பஸ்ஸில் ஏறி நம்ம போடி மெட்டு அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து அடைஞ்சிருக்கிறோம். இந்த இடம்தான் தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் இருக்கிற ஒரு எல்லை பகுதி. இது கேரளாவுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படிங்கிறதுனால பாருங்கள், இங்கே லாட்ரியெல்லாம் விற்றுட்ருக்குறாங்க பாருங்கள். இங்கே இருந்து நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் கிட்டத்தட்ட ஒன்னேகால் மணி நேரம் ட்ராவல் பண்ணால் மூணாருக்கு போயிடலாம். ஜன்னலோர சீட்டில் உட்காந்து நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா நீங்கள் மூணாருக்கு போகும்பொழுதே நல்ல அந்த சைட்ஸை எல்லாம் பார்த்து நீங்கள் நல்லா ரசிக்கலாம். போகும்பொழுதே எடுத்த வீடியோஸை நீங்கள் கொஞ்சம் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் இந்த மார்ச் மாதத்துடைய தொடக்கத்தில் போனதுனால கொஞ்சம் வெயில் இருந்தது, அதிகமான குளிர் இல்லை. கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் போனேன். புது பஸ்ஸாக இருந்ததுனால அலுங்கல் குலுங்கல் இல்லாமல் நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக இருந்தது. அந்த போடி நாயக்கனூர்லேருந்து மூணார் போகிறதுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட்டு. சுமார் ரெண்டு மணி நேரம் பதினைந்து நிமிஷம் அந்த மாதிரி ஆகுது மூணாருக்கு போய் சேர்றதுக்கு.
நடுவில் அந்த போடிமெட்டு அப்படிங்கிற அந்த இடத்துல ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பிரேக் விடுறாங்க. ஸோ அப்போ நீங்கள் ஒரு காஃபி, டீ, கூல்ட்ரிங்க்ஸ் எதுனாலும் நீங்கள் சாப்பிட்றதுக்கு ஒரு டைம் கிடைக்கும். இப்போ நம்ம மூணாருக்கு வந்துட்டோம். இந்த மூணார் வந்து கேரளாவில் இடுக்கி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இந்த இடுக்கி டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா தமிழர்கள் அதிகமாக வந்து இருக்கிறாங்க. கேரளாவிலேயே தமிழர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடுக்கி டிஸ்ட்ரிக்ட் தான். அதனால் பெரும்பாலானவர்கள் தமிழில் தான் பேசுகிறாங்க. அங்கே கடை வச்சுருக்கிறவங்க, ஆட்டோ ஸ்டாண்டில், மற்ற எல்லா இடங்கள்லையுமே பார்த்திங்கன்னா தமிழர்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க, தமிழ் தான் அதிகமாக பேசுகிறாங்க. அதனால் இது வந்து தமிழ்நாடா கேரளாவான்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வந்துடும். இங்கேயே இறங்குற அந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே உங்களுக்கு நிறைய லாட்ஜஸ்லாம் இருக்குது, டாமிட்ரி ரூம்ஸ் இருக்குது. ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து உங்களுக்கு two thousand five hundred three thousand வரைக்கும் ரூம்ஸ் இருக்குது. மூணாரை பொறுத்தளவுக்கு ரொம்ப குப்பையெல்லாம் இல்லை, நல்ல நீட்டாக வச்சுருக்கிறாங்க. அந்த என்வாயன்மெண்ட் வந்து நல்ல ஒரு டூரிஸ்ட் ஃப்ரெண்ட்லியாக இருந்தது. இந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய இந்த பஜாரில் நீங்கள் ஸ்வெட்டர் இல்லைன்னா ஏதாவது ஜெர்க்கின் மாதிரி வாங்கணுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். பக்கத்துலேயே ஒரு ஃப்ரூட்ஸு மார்க்கெட் இருக்குது. ஸோ அங்கே போய் நீங்கள் ஏதாவது ஃப்ரூட்ஸ் வாங்கணுன்னா வாங்கிக்கலாம். நான் அங்கே மூணாருக்கு போனதுக்கு அப்புறம் தான் ஆன்லைனில் இந்த டபுள் டெக்கர் பஸ்ஸுக்கு நான் புக் பண்ணேன். இந்த டபுள் டெக்கர் பஸ் வந்து morning nine o'clock, afternoon twelve thirty, அதுக்கப்புறம் ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் மூணு ட்ரிப்ஸ் வச்சுருக்கிறாங்க. இதில் நான் ப்ரிஃபர் பண்ணது வந்து ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக்கு அந்த டைம் தான் ப்ரிஃபர் பண்ணேன்.
இப்போ நம்ம பஸ் டிப்போவுக்கு வந்தாச்சு. நம்ம ட்ராவல் பண்ண போகிற பஸ் இதுதான். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஏற்கனவே மக்கள் எனக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. வந்து அவங்க சீட்லலாம் உட்காந்துருக்குறாங்க. ஸோ பஸ்ஸுக்குள்ளே ஏறி நம்ம பார்க்கலாம். நான் இப்போ காட்டுறது வந்து கீழே உள்ள லோயர் டெக்கு இது. ஸோ இந்த சீட்ஸ்லாம் வந்து two hundred rupees. அப்பர் டெக்கில் வந்து ட்ராவல் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய விருப்பமாக இருக்குது. கீழே உட்காந்தா ஆஸ் யூஷுவல் நம்மளுடைய ஏதாவது பஸ்ஸில் நம்ம ட்ராவல் பண்ணுற அந்த ஒரு ஃபீல் தான் இருக்கும். அப்படி மேலே போய் பார்க்கலாம். இந்த பஸ் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Munnar Kerala state transport bus டிப்போலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பஸ் ஸ்டாண்டுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலை, பஸ் டிப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அரை மணி நேரத்துக்கு முன்னதாகவே நம்மளுடைய ஃபோன் நம்பர் அதில் கொடுத்துருப்போம் இல்லையா புக்கிங்கில். ஸோ அதுக்கு வந்து அவங்க வந்து ஃபோன் பண்ணி நமக்கு வந்துட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி கண்டக்டருடைய நம்பர் நமக்கு மொபைலில் வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்கு முன்னாடி நமக்கு ஃபோன் பண்ணி வந்துட்டிங்களா அப்படிங்கிறதும் அவங்க செக் பண்ணிக்கிறாங்க. சரியாக நாலு மணிக்கு பஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். என்னென்ன இடங்களெல்லாம் கூட்டு போகிறாங்க அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த பஸ்ஸை பொறுத்த அளவில் டுவெண்ட்டி டு தேர்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் ஓட்டுறாங்க. அதனால் நீங்கள் என்ன இந்த மாதிரி பென்ஸில் இதிலெல்லாம் போகும்போது கூட உங்களுக்கு இந்த வாந்தி வர்றது இந்த மாதிரியான ஃபீல்லாம் இருக்காது. மெதுவாக தான் ஓட்டிகிட்டு போகிறாங்க. முதல்ல வந்திருக்கிற இந்த இடம் வந்து ஒரு வியூ பாயிண்ட்.
இந்த பஸ் மூலமாக கூட்டிகிட்டு வர்ற இடங்கள்லாம் அந்த டூரிஸ்ட் வந்தாங்கன்னா ஃபோட்டோஸ் எடுக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க இல்லையா, அந்த மாதிரியான பிளேசஸுக்கு தான் இவங்க கூப்பிட்டு வர்றாங்க. ஸோ இப்போ அங்கே மூணாறில் வந்து டீ மியூசியம் இருக்குது, அம்யூஸ்மெண்ட் பார்க் இருக்குது, கவர்மெண்ட்டோடைய பொட்டானிக்கல் கார்டன் இருக்குது. அங்கெல்லாம் இவங்க கூட்டிகிட்டு போகல. ஸோ போகிற இடங்களில் அப்படி நின்று ஒரு வியூ பாயிண்ட்ஸ் இருக்கிற இடங்கள், அதே மாதிரி நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்படுற இடங்கள், இந்த மாதிரி இடத்துக்கு தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. மூணாறுலேருந்து கிளம்பி கீழே கிட்டத்தட்ட ஒரு ஒன்றேகால் மணி நேரம் கீழே இறங்கி ட்ராவல் பண்ணி வந்தால் எவ்வளோ தூரம் இருக்குமோ அவ்வளோ தூரம் வரைக்கும் வந்துட்டு திரும்ப அதே ஒரு ஒன்றேகால் மணி நேரம் இல்லை ஒன்றரை மணி நேரம் அப்படி மேலே ஏறுற மாதிரி ஒரு அந்த ட்ரா அதுதான் அந்த மூணு மணி நேரம் தான் அந்த ட்ராவலிங் டைமு. ஸோ அந்த மூணு மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு என்னென்ன ஸ்பாட்லாம் காட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சு இடம் ஆறு இடத்த காட்டுறாங்க. இதில் வந்து ஒரு சில வியூ பாயிண்ட்ஸ் காட்டுறாங்க. டீ விளையிற இடத்துல டீ குடிச்சு பார்த்தா எப்படி இருக்கும், டீ நல்லாவே இருந்தது. இந்த இடம் பார்த்திங்கன்னா ஆனை இறங்கல் அப்படின்னு சொல்லி ஒரு இடம். அந்த டேம் வந்து இந்த ரோட் சைட்லேருந்து அந்த டேமை பார்க்குற மாதிரி அந்த வியூவில் கொண்டு வந்து தான் நிப்பாட்டுறாங்க.
ஒரு ரோட் சைடில் இருக்கிற ஒரு டீ எஸ்டேட், அதில் நிப்பாட்டி ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். இந்த மூணாரை பொறுத்த அளவில் முழுக்க முழுக்க டீ எஸ்டேட்டு தான். அந்த டீ எஸ்டேட்ஸ் வந்து இந்த மலையில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தூரத்துலேருந்து அப்படி பார்க்கும்போது அழகாக இருக்குது. இந்த அப்பர் டெக்கில் முன்னாடி இருந்து அந்த முதல் சீட்டில் உட்காந்து ட்ராவல் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காட்டுறேன் பாருங்கள். இந்த மூணாரை பொறுத்தளவுக்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவே இருந்தது. மற்ற ஊர்களுக்கு போனால் எந்த அளவுக்கு காஸ்ட்லியாக இருக்குமோ அந்த அளவுக்குலாம் இல்லாமல் இது கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவே இருந்தது. டிரான்ஸ்போர்ட்டு, ஃபுட்டு இது எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் ரீசனபிள் ரேட்லேயே இருந்தது. இந்த சம்மரில் மூணாருக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போவே நீங்கள் ட்ரெயின் டிக்கெட்ஸ்லாம் புக் பண்ணிக்கோங்க. இந்த பஸ்ஸுக்கும் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டி டைமில் இந்த சன்செட்டு ஆகிற டைம் ரொம்ப அருமையாக இருந்தது.
ஒட்டுமொத்தத்தில் இந்த ட்ரிப்பு வந்து எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாகவே இருந்தது. சரியாக ஏழு மணிக்கெலாம் திரும்பவும் டிப்போவில் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும், உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் பல தகவல்களோடு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye.